அனைவருக்கும் வணக்கம். கிறிஸ்துமஸ் மற்றும் புத்தாண்டு தின வாழ்த்துக்கள். கவிதை இயேசுநாதர் தாலாட்டு. நம்முடைய தமிழ்நாட்டில் தாய்மார்கள் குழந்தையை எப்படி தாலாட்டுவாங்க எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். இப்போ என்னுடைய கற்பனை என்னன்னா, இதே மாதிரி இஸ்ரவேல் நாட்டை சேர்ந்த மரியம்மா தனது குழந்தையை எப்படி தாலாட்டி இருப்பாங்கன்னு நமக்கு தெரியாது. ஆனால் இப்படி தாலாட்டி இருந்தால் எப்படி இருக்கும் கற்பனை. அந்த கற்பனைக்குள்ளாக நீங்களும் வாங்க. இதோ இப்போ குழந்தை இருக்குது. அம்மா என்ன பண்ணுவாங்கன்னா, குழந்தைய இப்படி கையில் வச்சுக்கிட்டு நல்லா பாடுவாங்க. இது இப்போ பாருங்க, கையில் குழந்தை இருக்குது, பாடுவாங்க. பாடுறப்ப குழந்தை என்ன செய்யும்? ஆடும். குழந்தை ஆடுமா? ஆடாது. அம்மாவுடைய கையை ஆடும், கையில் இருக்கிற குழந்தை ஆடும். அம்மா என்ன நினச்சிக்குவாங்க? அவங்க பாட்டை கேட்டு ஆடுறதா தான் நினச்சிக்குவாங்க. அதுவும் ஆண் குழந்தையா இருந்தால் சொல்லவே வேணாம், ஆனந்தமா ஆனந்தம் அப்படி இருக்கும். சரி, இப்போ நம்ம பாடலாம், பார்க்கலாம். இப்போ குழந்தை எவ்வளோ நேரம் ஆடும்? களைப்பு வரும், அது தூங்கும். இப்போ தூக்க தூங்க வைக்கணும். உடனே தூங்குமா? தூங்காது. கொஞ்ச நேரம் அதை வந்து அம்மா என்ன செய்வாங்க, தூங்குறதுக்கு முயற்சி எடுப்பாங்க. எப்படி அப்படின்னு சொன்னால் அது தூங்கும். தூங்குமா? தூங்காது. அதுவும் இந்த கிரேசி குழந்தை இருக்குது பாருங்க, அப்போதான் இப்படி பிறண்டு படுக்கும், இப்படி திரும்பி படுக்கும். உடனே அம்மா என்ன பண்ணுவாங்க, இப்படி போட்டு லல்லே லல்லே அப்படின்வாங்க. அப்போ கூட தூங்காது, ஆ ஆன்னு அழுவோம். நிக்கிதா குழந்தை இருக்குதே, அது சூப்பர், பாட்டை கேட்டுக்கிட்டே தூங்கிடும். எப்படி? அம்மா வர நேரம் சொல்லும் தூங்கு பாப்பா தூங்கு, கள்ளி காக்கா கண்ண குத்தம் தூங்கு பாப்பா தூங்கு. இப்படி இஸ்ரவேல் நாட்டில் மரியம்மா பாடியிருந்தால் எப்படி இருக்கும் கற்பனை. கற்பனைக்குள்ளாக நீங்களும் வாங்க. இதோ கவிதை இயேசுநாதர் தாலாட்டு. காலமகள் காத்திருந்து கையில் உன்னை தந்தால் கன்னி மகள் கண்டு கொண்டேன் கண்மணியே கண்ணுறங்கு. தந்தனத்தான் தாளத்தோடு தங்கமேனி நடனமாடு, நவரச மேளத்தோடு நாயகனே நடனமாடு. காலமகள் காத்திருந்து கையில் உன்னை தந்தால் கன்னி மகள் கண்டு கொண்டேன் கண்மணியே கண்ணுறங்கு. தந்தனத்தான் தாளத்தோடு தங்கமேனி நடனமாடு, நவரச மேளத்தோடு நாயகனே நடனமாடு.
தனதானன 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 தானா தனதாரா கலையேறிய முகமாய் நல் வடிவாகிய குமரா, திருவாய் திறந்தருள்வாய் குமரா குமரா, வாராய் முத்தம் தாராய் குமரா குமரா.
மேனிய உருவாகிய
திருவாய் திறந்தருள்வாய் குமரா குமரா, வாராய் முத்தம் தாராய் குமரா குமரா. சீரடி சிலம்பொலி ஜல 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 என நாசரத்து ஊரினிலே நடமாடிய சீமான் கோமான் எங்கள் இயேசு பெருமானே. நடமாடிய சீமான் கோமான் எங்கள் இயேசு பெருமானே. தோகமையிலென துள்ளி துள்ளி உம்மில் யாமகிழ ஆசிர் தந்து அனிதினம் காப்பாய் எங்கள் பெருமானே. ஆசிர் தந்து அனிதினம் காப்பாய் எங்கள் பெருமானே. குழந்தை நல்லா ஆடிடுச்சு, கலப்பாயிடுச்சு. மரியம்மா இப்ப தூங்க வைக்க போறாங்க. தீர்க்கஞ்சொன்ன திருக்குமாரா லல்லே லல்லே, ஏசையா தீர்க்கஞ்சொன்ன திருக்குமாரா லல்லே லல்லே, தூதன் சொன்ன பாலகனே லல்லே லல்லே, தேவ தூதன் பாலகனே லல்லே லல்லே, எங்களை மீட்க வந்தவனே லல்லே லல்லே, அருளோடெம்மை காப்பவனே லல்லே லல்லே, என்றும் அருளோடெம்மை காப்பவனே லல்லே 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 லல்லே. தாயாக நான் மாறி தாலாட்டு பாடிவிட்டேன். தவறு இருந்தால் மன்னியுங்கள். என்னலுமை தாய்க்குலமே. இந்த கவிதையை நிக்கிதா உள்ளிட்ட அனைத்து சிறு குழந்தைகளுக்கும் சமர்ப்பிக்கிறேன். நன்றி, வணக்கம்.